அப்ப இயேசு எப்படி ஊழியம் செஞ்சார்? அவர் இந்த பூமியில வாழ்ந்த போது அவர் எவ்வாறு ஊழியம் செய்தார்? அதே மாதிரி தான் நம்மளும் ஊழியம் செய்யணும். ஊழியம் என்றால் அது இறைப்பணிக்காக அர்ப்பணித்தவர்களுக்கு மாத்திரம் இல்லை, ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருவரும் நாம் இறைவனுக்கு பணி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம், அவருக்கு தொண்டாட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அவரது நற்செய்தியை உலகமெங்கும் எடுத்துச் செல்ல நாம் கருவிகளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் ஞானஸ்தானம் பெறும்போது ஆண்டவருடைய வார்த்தையை நாவால் அறிவிக்கவும், ஆண்டுடைய வார்த்தையை காதால் கேட்கவும், சிந்தையால் சிந்திக்கவும் என்று ஒவ்வொரு உறுப்புலையும் சிலுவை அடையாளம் போட்டு குருவானவர் சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த இறை வார்த்தையை நம்ம நாவினால் அறிக்கையிடணும், கேட்கணும், சிந்திக்கணும், மற்றவங்கள்ட்ட சொல்லணும். அப்ப நற்செய்தியை அறிவிக்காவிட்டால் ஐயோ கேடு என பவுலடியார் 1 கொரிந்தியர் 9:17 சொல்லியிருக்கிறார். அப்ப ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருத்தரும் ஊழியம் செய்யணும், இறைப்பணி செய்யணும். நம்ம எல்லாருமே ஊழியர்கள் தான். அப்ப எப்படி நம்ம ஊழியம் செய்யணும்? எப்படி ஏசப்பா எப்படி இந்த பூமியில வாழ்ந்த போது எப்படி ஊழியம் செஞ்சார்? அவருடைய காலடி சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போட்டிருப்பாங்க பயணிகள் கவனத்திற்கு, அதே மாதிரி ஊழியர்கள் கவனத்திற்கு, ஊழியர்கள் அவங்களுடைய நினைவில் கொள்ள வேண்டிய காரியங்கள் என்னென்ன என்பதை குறித்து நாம் தியானிக்க வருகிறோம். முதல் காரியம் இதில் பார்க்கிறோம், எனக்கு தொண்டு செய்வோரை என்னுடைய தந்தை கனம் பண்ணுவார், மதிப்பளிப்பார், உயர்த்துவார். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும், கடவுள் நம்மளை உயர்த்த வேண்டும் என்றால் நாம் அவருக்கு தொண்டு செய்யணும். அதுதான் அந்த வசனம் சொல்லுது. எனக்கு யாரு தொண்டு செய்யறாங்களோ, எனக்கு யாரு ஊழியம் பார்க்குறாங்களோ அவங்களை என்னுடைய தந்தை கனம் பண்ணுவார், உயர்த்துவார். அப்ப கடவுள்கிட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய பணியை நாம் செய்ய வேண்டும். தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே இந்த உலகத்திற்கு வந்தேன் என்கிறார் ஆண்டவர். மார்க் 10:45 நம்ம படிக்கிறோம். நான் இதுக்கு நான் தொண்டு ஏற்பதற்காக நான் வரல, எல்லாரும் எனக்கு பணிவிட செய்யணும், என்னுடைய காலடியை கழுவணும், என்னுடைய நான் செய்ய வேண்டியது செய்யணும், அதுக்காக நான் வரல. தொண்டு ஏற்பதற்காக நான் வரவில்லை, தொண்டு ஆற்றுவதற்கே நான் இந்த உலகத்திற்கு வந்தேன். பாருங்களேன், எவ்வளவு ஹம்பிள் ஹார்ட், எவ்வளவு தாழ்ச்சியான இருதயம் நம்ம ஆண்டவருக்கு பாருங்களேன். நான் கனிவும் மன தாழ்மையும் உடையவன், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அவர் அப்படியே செஞ்சு காமிச்சார். விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு சீடருடைய காலில் கழுவுறார் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு தாழ்ச்சி இருக்கணும். அது நினைச்சு பார்த்தா கண்கள்ல கண்ணீரே வந்துடும். அவ்வளோ ஒரு ஹம்பிள்னஸ், அவ்வளோ ஒரு மீக்னஸ். சீடருடைய காலடியை தொட்டு கழுவுறார் அப்படின்னா எவ்வளவு ஒரு தாழ்ச்சி. அதான் தொண்டு ஆற்றுவதற்கு தான் நான் வந்தேன்.
அப்ப ஊழியர்களுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மற்றவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம திங்க் பண்ணாம நான் மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியும், அதுதான் ஊழியம் அப்படிங்கிறது. எனக்கு அது அவங்க அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லி நிறைய எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் ஏமாற்றம் இல்லை என்று சொல்வார்கள். இன்னைக்கு ஏன் நிறைய ஏமாற்றம்னா அதிகமான எதிர்பார்ப்பு, ஓவர் எக்ஸ்பெக்டேஷன். அது கடைசியில் என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஏமாற்றத்துல முடிஞ்சிருது. நான் திண்டுக்கல் எம்எஸ்பி ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது அந்த 10th படிக்கும்போது ஒரு 7-8 செக்ஷன்ஸ் இருக்கும். மொத்தமாக ஒரு 400 பசங்க இருப்பாங்க. அந்த எல்லா பசங்களையும் நான் ஃபர்ஸ்ட் ரேங்காக வந்திருந்தேன். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி வந்து காலாண்டில் வந்து வாங்கியிருந்தேன். ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட்னு சொல்லுவாங்க. எல்லா 10th student எல்லா செக்ஷன்லையும் சேர்த்து யார் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினாங்களோ அந்த மார்க்கை என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு முன்னாடி போர்டில் பெருசாக போட்டு எழுதுவாங்க. ஒவ்வொரு கிளாஸ்ல யார் ஃபர்ஸ்ட் வாங்கினா, 6th யார், 7th யாருன்னு சொல்லி அதில் என் பேர் போட்டிருந்தாங்க. அப்போ ஹாஸ்டல் வார்டனுக்கு ஒரே பெருமை, பரவாயில்ல நம்ம ஹாஸ்டலில் படித்த ஒரு பையன் இந்த ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கானேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வாழ்த்தினார். பரவாயில்ல எல்லா ஸ்டூடெண்ட்லேயும் நல்லா ஃபர்ஸ்ட்டாக வந்துட்டேன், நல்லா மார்க் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு வாழ்த்தினார். அது வாழ்த்திட்டு கடைசியாக ஒன்று சொன்னார், இது முக்கியம் இல்லப்பா, காலாண்டு நீ வாங்கியிருக்க, இதை நீ என்ன பண்ணணும், கன்சிஸ்டண்டா என்ன பண்ணணும், கீப் அப் பண்ணணும், இதை நீ தொடர்ந்து வாங்கணும், கடைசியில வாங்கணும், அதுதான் முக்கியம். ஃபைனல் எக்ஸாம் காலாண்டில் வாங்குறது அரையாண்டில் வாங்குறது அது முக்கியம் இல்லை, ஃபைனல் எக்ஸாம்ல நல்லா வாங்கணும், அதை நீ மறந்துடாத அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணார், ஆலோசனை பண்ணார். ஆனால் நான் அதை சரியாக கவனிக்காம விட்டேன், பெருமைக்கு இடம் கொடுத்துட்டேன். பார்த்தா கடைசியில் 10th final எக்ஸாமில் என்னை விட நிறைய பேர் மார்க் வாங்கிட்டு முன்னாடி போயிட்டாங்க. 450 மார்க் தான் நான் வாங்கினேன். அதான் வசனம் சொல்கிறது, மார்க் 13:13, இறுதி வரை மன உறுதியோடு இருப்பவரே மீட்பு பெறுவார்கள். கடைசி வரைக்கும் நம்ம ஏசப்பாவுடைய அன்பில் நிலைச்சு நிற்கணும். நம்ம இப்போ ஓடிட்டு இருக்க ஓட்டம் அது முக்கியம் இல்லை, அந்த ரன்னிங் ரேஸை முடிக்கணும் நம்ம. அப்பதான் பிரைஸ் வாங்க முடியும், அப்பதான் ஜீவ கிரீடத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சில பிற சபையினர் தவறாக சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு முறை ரட்சிக்கப்பட்டா போதும், எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். அது தவறான போதனை. ரட்சிப்பில் நாம் பூரணம் அடைய வேண்டும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மீட்பில் நாம் வளர வேண்டும். இறுதி வரை உண்மையோடு இரு, வாழ்வு தரும் முடியை, ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். இறுதி வரை, ஃபைனல், அதான் முக்கியம். ஆக்சுவலா ஒன்றின் தொடக்கம் முக்கியம் அல்ல, அதனுடைய முடிவே கவனிக்கத்தக்கது. ஸ்டார்டிங்ல நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம் அது முக்கியம் கிடையாது. நம்ம எப்படி முடிக்க போறோம் ரேஸ், எப்படி இந்த ஓட்டப்பந்தயத்தை முடிக்க போறோம். நம்ம எல்லாருமே கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஓட்டப்பந்தயம். நம்ம எல்லாமே இந்த விண்ணகத்தை நோக்கிய பயணத்துல ஓடிட்டு இருக்கிறோம். அதை கடைசி வரைக்கும் யாரு மன உறுதியோடு வைராக்கியத்தோடு ஓடி முடிக்கிறாங்களோ அவங்க தான் பரலோகத்துக்கு நுழைய முடியும். அவங்க தான் அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ முதலாவதாக ஏசப்பாட்டு இருந்த எப்படி அவர் ஊழியம் செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க தனக்கு பணிவிடை செய்யணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ ஒரு இறை ஊழியனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு குணாதிசயம் சர்வன்ட் ஸ்பிரிட் என்று சொல்வார்கள். நான் ஒரு பணியாளன், நான் ஒரு வேலைக்காரன், என்னுடைய எஜமானன் இயேசு ஆண்டவர். அவர் என்ன சொல்றாரோ அதை நான் செய்யணும். அவர் ப்ரொடியூசர், நான் டிஸ்ட்ரிபியூட்டர். என்னால் எதையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. செய்திகள் என்னால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஆனால் அவர் என்ன பண்ணுவார்? ப்ரொடியூஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். இங்கே போய் இந்த செய்தியை இவங்கள்ட்ட கொடு, இங்கே போய் இதை செய்ய, இதை செய்யணும்னு என்ன பண்ணுவார்? அனுப்புவார். அப்போ வேலைக்காரர், பணியாளர், அதுதான் அந்த சர்வன்ட் ஸ்பிரிட் அப்படிங்கிறது. அதைத்தான் ஏசப்பா வாழ்ந்து காட்டினார். எப்படி ஊழியம் செய்யணும் அப்படின்னா நம்ம பணியாளனாக இருக்கணும். மற்றவங்க நமக்கு பணிவிடை செய்யணும், தொண்டு ஆற்றணும், எதை நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் ஏமாற்றம் இல்லை. நிறைய எதிர்பார்ப்புகள் நம்ம உலகப்புறமா நிறைய எதிர்பார்க்கறதுனால பலவிதமான ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இரண்டாவது காரியமாக இயேசுனுடைய வாழ்க்கையை நம்ம உற்று கவனித்தோம் என்றால், அவர் பாருங்க சின்ன வயசுலயே ஊழியத்தை ஆரம்பிச்சிட்டார். சின்ன வயசு, கோயில்ல உட்கார்ந்துருக்காரு. 12 வயசுல உட்காந்துட்டு இருக்கும்போதே பாருங்க, அப்பயே சொல்றாரு. அவங்க அம்மா பார்த்து சொல்றாங்க, என் தந்தையின் அலுவலர்களில் நான் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த திருவிழா முடிஞ்சோன்னே எல்லாம் போன அப்புறம் மேரி மாதாவும் சூசையப்பரும் இயேசுவை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தேடிட்டு வர்றாங்க. தேடிட்டு வந்து பார்த்தா இவர் கோயிலில் உட்காந்துட்டு அந்த மறைநூல் அறிஞர் அவங்களோட பேசிட்டு இருக்காரு. அவங்கள்ட்ட கேள்விகள் கேட்கிறாரு. பார்த்தா அவங்களாம் ஆன்சரே பண்ண முடியல. அப்படிப்பட்ட ஞானம் நிறைந்த வார்த்தைகள், கிருபை நிறைந்த வார்த்தைகள். நம்ம ஏசப்பா அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையெல்லாம் கிருபை நிறைந்த வார்த்தைகள், ஞானம் நிறைந்த வார்த்தைகள். திருவாய் மலர்ந்து கூறியது என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு ஞானம் நிறைந்தவரா இருந்தார். அந்த 12 வயசுல அவர் கேட்கக்கூடிய கேள்விகளை பார்த்து ஆடி போயிட்டாங்க. இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு ஞானமா, இவங்களால பதில் சொல்லவே முடியல. பல வருடங்களாக திருச்சட்டத்தை படிச்சவங்க, போதிச்சவங்க, ஆனா அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் கொடுக்க சொல்ல முடியல. அப்ப அன்னை மரியாள் கேட்கிறாங்க, ஏன்பா எங்கெல்லாம் நானும் உன்னுடைய தந்தையும் நானும் உன்னை காணாம தேடிட்டு இருந்தோமே அப்படிங்கிறப்ப அவர் சொல்லக்கூடிய பதில் பாருங்களேன், என் தந்தையின் அலுவல்களில் நான் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா? அப்படின்னா பாருங்க, சின்ன வயசுலயே அவர் ஊழியத்த ஆரம்பிச்சிட்டார். நான் இதுக்காகத்தான் இந்த பூமிக்கு வந்தேன். மார்க் 1ஆம் அதிகாரம் 15 நாம் படிக்கிறோம், 17 நாம் படிக்கிறோம், நற்செய்தியை அறிவிக்கவே நான் இந்த உலகத்திற்கு வந்தேன். எதற்காக ஏசப்பா பூமிக்கு வந்தார்? வாங்க மற்ற ஊர்களும் போய் என்ன பண்ணலாம், நற்செய்தி அறிவிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த சுவிசேஷத்தை அறிவிக்கவே, preaching the gospel all over the world, அதுக்காகத்தான் நான் அந்த உலகத்துக்கு வந்தேன் என்று சொல்வார். பைபிள்ல பல இடங்கள்ல ஏசப்பா எதுக்காக இந்த பூமிக்கு வந்தார், what is the purpose of being come to earth, எதுக்காக இந்த ஏசப்பா இங்க பூமிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல போடப்பட்டிருக்கும். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி, அதுக்காகத்தான் இந்த உலகத்துக்கு வந்தேன்னு சொல்வார். பிசாசின் கிரியைகளை அழிக்கவே இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று ஆண்டவர் சொல்வார். பாவத்தை தொலைக்கவே இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று சொல்வார். இப்படி பல இடங்கள்ல எதுக்காக இந்த பூமிக்கு வந்தேன்னு சொல்வார். இழந்து போனதை தேடி மீட்கவே இந்த உலகத்திற்கு நான் வந்தேன் என்று சொல்வார். இறை தந்தை என்னை அனுப்பியவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தேன். நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன். இப்படி பல இடங்கள்ல வந்தேன் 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 என்று சொல்லியிருப்பார். அவர் எதுக்காக இந்த பூமிக்கு மனித அவதாரம் எடுத்து வந்தார்? அதுல முக்கியமான நோக்கம், நான் நற்செய்தியை அறிவிப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தேன். அப்ப சின்ன வயசுலயே அவர் ஆரம்பிச்சிட்டார். ஏசப்பாவுக்கும் பழைய ஏற்பாட்டில் உள்ள சாமுவேல் இறைவாக்கினர், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, சாமுவேல் பாருங்க, அவரும் சின்ன வயசுலயே ஊழியத்த ஆரம்பிச்சிருவார். அவரும் சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா அண்ணால் என்ன பண்ணுவாங்க, பால்குடி மறந்த உடனே சிறுவன் சாமுவேலை கோயில்ல போய் விட்டுருவாங்க. ஏலி என்ற குருவுக்கு கீழாக அவர் இறைப்பணி செய்ய ஆரம்பிச்சிருவார். சின்ன வயசுலயே ஆரம்பிச்சிருவார் சிறுவன் சாமுவேல். சின்ன வயசுலயே ஆண்டவர் அவர்கிட்ட போய் கேட்கிறார், பேசுறார். ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன் என்று சாமுவேல் சொல்வார். அப்ப சாமுவேல் சின்ன வயசுலயே ஊழியத்த ஆரம்பிச்சார். ஏசப்பாவும் பாருங்க சிறு வயசுலயே ஊழியத்த ஆரம்பிச்சார். அதே மாதிரி சாமுவேல் இரவெல்லாம் கண்ணீர் சிந்தி மன்றாடுவார். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 10 ஆண்டவர் சொல்வார், சவுலை அரசனாக்கியதற்காக நான் மனம் வருந்துகிறேன். ஏன் நான் சவுலை அரசனாக்கினேன், அரசனாக்கலாம் இருந்திருக்கலாமேன்னு சொல்லி ஆண்டு மன வருத்தத்தை அடைவதை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுவாரு, இரவெல்லாம் ஃபுல் நைட் ப்ரேயர்னு சொல்றாங்க பாத்தீங்களா, முழு இரவு ஜெபம். அத பழைய ஏற்பாட்டுல தீர்க்கதரிசி சாமுவேல் நைட்டு ஃபுல்லா ப்ரேயர் பண்ணுவார்.
அதே மாதிரி இங்க பார்த்தோம்னா ஏசப்பா புதிய ஏற்பாட்டுல லூக்கா 6:12 நாம் படிக்கிறோம், இரவெல்லாம் ஜெபம் செய்தார். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் ஒரு முக்கியமான ஒரு தீர்மானத்தை எடுக்கணும், ஒரு முக்கியமான முடிவை எடுக்கணும், சீடர்களை தேர்ந்தெடுக்கணும். அதுக்காக அவசரப்பட்டு தன்னுடைய சொந்த புத்தியில் எடுத்து தீர்மானம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இரவெல்லாம் ஜெபிக்கிறார். தந்தையிட்ட கேட்கிறார், நான் யாரை சூஸ் பண்ணணும் ஆண்டவரே, யார் எந்த 12 சீடர்கள் நான் தேர்ந்தெடுக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க சொல்றவங்களை தான் நான் சூஸ் பண்ணணும்னு சொல்லி இரவெல்லாம் ஜெபிப்பார். அப்ப ரெண்டு ஒப்புமை, ஏசப்பாவுக்கும் சாமுவேல் தீர்க்கதரிசிக்குள்ள ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறு வயதிலேயே இரு பேரும் என்ன பண்ணாங்க, ஊழியத்தை செஞ்சாங்க. அதே மாதிரி அவர் நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணார் சாமுவேல். அதே மாதிரி இங்க ஏசப்பா அந்த சீடர்களை சூஸ் பண்றதுக்கு, தேர்ந்தெடுப்பதற்காக நைட் ஃபுல்லா என்ன பண்ணார், அவரு ஜெபம் பண்ணினார். அப்ப முதல் காரியமாக இறை ஊழியர்கள் வந்து தொண்டு ஆற்றுபவர்களாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவங்க தொண்டு நமக்கு பண்ணணும் அப்படிங்கிற மனநிலை இருக்கக்கூடாது. அதே மாதிரி இரண்டாவது காரியமாக பார்க்கும்போது லூக்கா 17:10 நாம் படிக்கிறோம், எங்கள் கடமையைத்தான் நாங்கள் செய்தோம், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் என்று சொல்லுங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அப்ப நம்ம ஊழியம் செய்யும் போது நம்ம எப்போதுமே மாட்சியெல்லாம் கடவுளுக்கு தான் நம்ம தர வேண்டுமே தவிர ஒருபோதும் நமக்கு உரிமையாக்கி கொள்ளவே கூடாது. Do not touch the glory of God என்று சொல்வார்கள். என்னுடைய மாட்சியை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்கிறார் ஆண்டவர். ஏசாயா 42:8 நாம் படிக்கிறோம். அவருடைய மாட்சி அவருக்கு மட்டும்தான் உரியது. ஆண்டவர் நம்மளை ஊழியத்துல பயன்படுத்தலாம், அதுக்கு நம்ம பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. பெருமை பாராட்ட விரும்புகின்றவர்கள் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும். அதனால நம்ம பத்தி பெருமை பாராட்டுறதுக்கு எதுவுமே கிடையாது. நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். இதுக்கு ஒரு ஏசப்பாவுடைய வாழ்க்கையில பாருங்களேன், அவர் அப்படியே வாழ்ந்து காமிச்சார். ஒரு தடவை அந்த செல்வரான இளைஞர் அவர்கிட்ட வந்து சொல்லுவார், நல்ல போதகரே, நிலை வாழ்வை நான் உரிமையாக்கி கொள்ள என்ன செய்யணும்னு கேட்கிறப்ப ஏசப்பா சொல்லுவார், கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் யாரும் இல்லை, என்னை ஏன் நல்லவன் கூப்பிடுறேன்னு சொல்லுவார். என்னை ஏன் இப்ப நல்லவன் சொல்ற, கடவுள் ஒருவரை தவிர யாருமே என்ன பண்ணல. அப்ப மாட்சியும் ஆட்சியும் வல்லமையும் துதியும் கனமும் ஆண்டவர் ஒருவருக்கே செலுத்த வேண்டுமே தவிர நம்ம ஒருபோதும் அதை டச் பண்ணவே கூடாது. அது ஆண்டவர் விரும்பாத ஒரு காரியம்.
அனைத்தும் அதிமிக கடவுளுடைய மாட்சிக்காகவே நாம் செய்ய வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் வந்து வாழ்ந்து காமிச்சார். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் பாருங்க, அவர் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்யும் போது உன்னுடைய விசுவாசம் உன்னை குணமாக்கிட்டு இருந்தா சொல்வாரே தவிர தன்னை பத்தி பெருமையா சொல்ல மாட்டார். என்னிடம் இருந்த தெய்வீக வல்லமை தான் உன்னை குணமாக்குச்சு, என்னிடமிருந்த இந்த பரிசுத்தாவினுடைய வரம் தான் உன்னை குணமாக்குன்னு சொல்லி தன்னை மையப்படுத்த மாட்டார். உன்னுடைய விசுவாசம் உன்னை என்ன பண்ணுச்சு, குணமாக்குன்னு சொல்லுவார். இன்னொன்னு என்ன சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, இதை யார்ட்டையும் போய் சொல்லாத, இதை பத்தி என்ன பண்ணக்கூடாது, யார்ட்டையும் போய் விளம்பரம் பண்ணக்கூடாது, விளம்பரத்தை விரும்பாத ஒரு இயேசு. அப்ப அவர் எப்படி ஊழியம் செஞ்சார்? இப்படிதான் ஊழியம் செஞ்சார். மற்றவங்கள்ட்ட போய் விளம்பரப்படுத்தியோ மற்றவங்களுடைய கனத்தை சம்பாதிக்கவோ அவர் முயற்சி எடுக்கவே இல்லை. மனிதர்களை அவர் பிரியப்படுத்தவே இல்லை. அவர் பிரியப்படுத்தினதெல்லாம் இறை தந்தையை மட்டும்தான் அவர் பிரியப்படுத்தினார். அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் அவர் செய்வார். நான்காவதாக நாம் கவனிக்க வேண்டியது, ஏசப்பா எப்படி ஊழியம் செஞ்சார் என்றால், ஒவ்வொரு நாளும் தந்தையின் பாதத்துல போய் உட்கார்ந்து ஜெபிப்பார். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தந்தை என்ன சொல்றாரோ அதைத்தான் செய்வார். மார்க் 3:14 நாம் படிக்கிறோம், தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்றவும் பேய்களை துரத்தவும் அவர்களை தேர்ந்தெடுத்தார்.